வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம போக போகிற ஊர் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கிற மகாமகம் திருவிழா நடக்கிற இடம். வெத்தலைக்கு உலகெங்கும் ஃபேமஸான ஊர். கணித மேதை ராமானுஜம் பிறந்த கோயில்களின் நகரம் சொல்லப்படுற Kumbakonam த்துக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அங்கே இருக்கிற முக்கியமான சில கோயிலை பார்க்க தான் இப்போ போயிட்டு இருக்கேன். அப்படி என்னோட ட்ரிப்போடைய ஃபர்ஸ்ட் கோயில் பார்த்தீங்கன்னா swamimalai. முருகனுக்கு ஆறு படை வீடு இருக்குது. அந்த ஆறு படையில் நான்காம் படை வீடு தான் இந்த swamimalai. இந்த கோயிலுக்கு இந்த பேர் swamimalai பேர் வரதுக்கான ஒரு ஸ்தல புராணம் இருக்குது. ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதை அது. அதுபடி பார்த்தீங்கன்னா படைப்பு கடவுளான பிரம்மா வந்து சிவனோட இருப்பிடமான கைலாய மலைக்கு வராரு. அங்கே குழந்தையா இருக்கிற முருகன் அவர் அவமதிக்கிற மாதிரி நடந்துக்கிறாரு. அப்போ முருகன் கோவப்பட்டு நீங்கள் இந்த படைப்பு தொழில் எப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டப்போ நான் வேதத்தோட உதவியால் தான் பண்ணுறேன்னு அவர் சொல்கிறாரு. உடனே முருகன் வந்து பிரம்மா கிட்ட அந்த வேதத்துலேருந்து வர ஏதாவது ஒன்று சொல்லி காட்ட சொல்கிறாரு. உடனே பிரம்மாவும் அந்த பிரணவ மந்திரம் ஓம்னு சொல்கிற அந்த புனித இடத்துலேருந்து தொடங்கி அவருடைய அந்த இதை மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதை கேட்ட உடனே முருகன் வந்துட்டு அந்த ஓம்ன்றதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டப்போ பிரம்மாவால் அதுக்கு உண்டான சரியான பதில் சொல்ல முடியல. உடனே முருகன் வந்து தன்னுடைய கை முட்டியால் பிரம்மாவோட நெத்தியில தட்டி அவருக்கு சிறை தண்டனை விதிக்கிறாரு. அதுக்கப்புறம் படைப்பு தொழிலை அவரே எடுத்துக்கிறாரு. பிரம்மா இல்லாதனால தேவர்கள்லாம் கலக்கமாகி நேராக Vishnu கூட போய் சொல்கிறாங்க. Vishnu சொல்கிறாரு, என்னால் இதில் உதவ முடியும், நீங்கள் சிவனை போய் பாருங்கன்னு. இப்போ சிவன் கிட்ட போய் எல்லாரும் முறையிடுறாங்க. சிவன் வந்துட்டு முருகர்கிட்ட வந்து இந்த மாதிரி விஷயம் கேட்கும்போது அப்போ முருகன் சொல்கிறாரு, இவருக்கு அந்த பிரணவ மந்திரமான ஓமுடைய அர்த்தமே தெரியலன்னு சொன்னப்போ அப்போ சிவன் வந்துட்டு அவர் அந்த மந்திரத்தோட அர்த்தத்தை முருகர்கிட்ட கேட்குறாரு. ஓமுடைய அர்த்தத்தை சிவன் ஒரு மாணவனாக பார்த்துட்டு முருகர் ஆசிரியராக மாறி அவருக்கு அந்த மந்திரத்தை என்னென்ன விளக்கின இடம் தான் இந்த swamimalai. அது விளக்குனதால தான் முருகருக்கு தகப்பன் சுவாமி அப்படின்னும் சுவாமிநாத சுவாமி அப்படின்ற பேரும் முருகருக்கு இருக்குது. இதனால தான் நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா கோயிலுடைய கீழ்த்தளத்தில் சிவனுடைய சந்நிதி இருக்கும். மேலே அறுபது படி மேலே ஏறி போனால் தான் முருகருடைய சந்நிதி இருக்கும். swamimalai க்கு அடுத்து நாங்கள் போகிற கோயில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட kasi Viswanathar கோயிலுக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா மகாமக குளத்தோட வடகரையில் தான் இந்த கோயில் இருக்குது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ராமாயண காலத்துலேருந்து இருக்கிறதா சொல்லப்படுது. ராமரும் லட்சுமணனும் சீதையை தேடும்போது இங்கிருந்து சிவனை வழிபட்டு ராவணனை எதிர்த்து போராடுற அந்த ருத்ர அம்சம் அவருக்கு இங்கே தான் கிடைச்சதா சொல்லப்படுது. அப்படி ராமர் வழிபட்ட அந்த சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா கோயிலோட வடகிழக்கு அந்த பிரகாரத்தில் தான் இருக்குது. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நிறைய சந்நிதிகள் இருக்குது. குறிப்பாக சொல்ல போனால் அந்த மூலவரான அந்த காசி விஸ்வநாதருடைய சந்நிதி, அது தவிர விசாலாட்சி மற்றும் இந்த நவகன்னிகருடைய சந்நிதி இந்த கோவிலில் இருக்குது. அது என்ன நவக்கன்னிகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒன்பது புனித நதிகள் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கங்கை, யமுனை, நர்மதை, சரஸ்வதி, காவிரி, கோதாவரி, கிருஷ்ணா, துங்கபத்ரா, பின்ன சரயு. இந்த புனித நதிகளை பார்த்தீங்கன்னா இந்த நதியில் நீராடுற பக்தர்கள் அவங்க பாவத்தை கழுவுறதுக்காக எல்லா பாவத்தையும் அந்த நதிகளை சேர்க்கும்போது இந்த நதிகள் இந்த பாவத்தை நாங்கள் ஏன் கழிப்போம்னு பனாரஸில் இருக்கிற சிவபெருமான் வேண்டியிருக்காங்க. அப்போ சிவபெருமான் சொன்னதை Kumbakonam த்தில் இருக்கிற மகாமக குளத்தில் நீராடி அதுக்கப்புறம் ஆதி கும்பேஸ்வரர் வழிபட்டு வந்தாங்கன்னா எல்லா பாவம் தீரும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி நாங்கள் அங்கே போகிறதா இருந்தால் நீங்களும் எங்கள் கூட வரணும்னு சிவபெருமான் கிட்ட அந்த நவக்கண்ணீர் கேட்டதுக்காக சிவபெருமான் இங்கே வந்து அவங்க கூட தங்கியிருக்காரு. அதனால தான் இந்த இடத்துக்கு காசி விஸ்வநாதர்னு பேர் வந்திருக்கு.
ஸோ இந்த கோயிலுக்கு அடுத்து நம்ம போகிற கோயில் பார்த்தீங்கன்னா ராமசுவாமி கோயில். ஸோ இந்த கோயிலுடைய சிறப்பம்சம் என்ன பார்த்தீங்கன்னா மூலவரான ராமபிரான் பார்த்தீங்கன்னா பட்டாபிஷேக கோலத்தில் காட்சி தர்றது தான். ராமர், சீதா, லட்சுமணன், பரதன், சத்ருக்னன், ஆஞ்சநேயர் அப்படி எல்லாருடைய சிற்பம் பார்த்தீங்கன்னா அந்த கர்ப்பகிரகத்தில் நம்ம பார்க்க முடியும். ராமரும் சீதையும் பார்த்தீங்கன்னா ஒரே ஆசனத்தில் உட்காந்து காட்சி கொடுப்பாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பரதன் வந்து குடை பிடிச்சிட்டு இருப்பார். சத்ருகுணன் சாமரம் வீசுகிற மாதிரி இருக்கும். லக்ஷ்மணன் பார்த்தீங்கன்னா கோதண்டத்தை தாங்கி ஒன்றும் கரங்குவிச்சு ராமமூர்த்தியோடைய ஆணையை எதிர்பார்க்குற மாதிரி ஒரு காட்சி கொடுப்பாரு. லக்ஷ்மணன் பார்த்தீங்கன்னா ராமருடைய வில்லையும் சேர்த்து பிடிச்ச மாதிரி இருக்கும். இது வேற எந்த திருத்தலையும் நம்ம பார்க்க முடியாது. அதே மாதிரி கோயிலுடைய உள்பிரகாரத்தில் பார்த்தா ராமாயணம் அப்படியே ஒரு மூணு வரிசையில் ஓவியமாக தீட்டு வச்சு நீங்கள் பார்த்துருக்கலாம். இந்த ஓவிய ராமாயணம் பார்த்தீங்கன்னா நாயக்கர் காலத்தில் செய்யப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நாம் இந்த பிரகாரத்தை மூணு வாட்டி சுற்றி வந்தீங்கன்னா மொத்த ராமாயணத்தை இந்த சித்திரத்து மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு வாட்டி சுற்றும் போது ஒரு வரிசையில் இருக்கிற அந்த ராமாயணத்தை பார்த்து அடுத்த வாட்டி ரெண்டாவது வரிசை, மூணாவது வரிசை பார்த்தீங்கன்னா மொத்த ராமாயணத்தையும் நம்ம சித்திர வடிவிலே நம்ம மொத்தமாக புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த கோயிலுடைய முன் மண்டபத்துக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதனுடைய அந்த தூண்களில் நிறைய சிற்ப வேலைப்பாடு இருக்கும். பார்க்குறதுக்கு ஒரு சிற்ப கூடம் மாதிரி இருக்கும் அந்த முன் மண்டபம். ஸோ நாயக்கர் காலத்தில் அவங்க ஓவியத்தில் மட்டும் இல்லை, சிற்பக்கலையிலே அவங்க வல்லுநர்களாக இருந்திருக்கலாங்கிற சாட்சி இந்த முன் மண்டபம் தான். அடுத்து நாம் வந்திருக்கிற கோயில் பார்த்தீங்கன்னா sarangapani கோவில். இதுதான் Kumbakonam த்திலேயே மிகப்பெரிய கோபுரம் இருக்கிற ஒரு கோவில். இதோடைய ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோரு நிலைகள் கொண்ட நூற்றி எழுபத்தி மூணு அடி உயரம் இருக்கிறதா இந்த ராஜகோபுரம். இது நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் மூணாவது திவ்ய தேசமாக சொல்லப்படுது. முதல் வந்து ஸ்ரீரங்கம், ரெண்டாவது வந்து திருப்பதி, மூணாவது இந்த sarangapani கோயில் தான் சொல்கிறாங்க. Kumbakonam த்தில் இந்த Vishnu கோயில் தான் மிகப்பெரிய Vishnu கோயில். அதே மாதிரி மிக பழமையான கோயில் இதுதான்.
கோவிலுடைய ஸ்தலப்புராணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிருகு முனிவர் Vishnu அவருடைய இடத்துக்கான அந்த பாற்கடலை சந்திக்க போயிருக்காரு. முனிவரால் Vishnu வுடைய கவனத்தை ஈர்க்க முடியல. அதனால் அவர் கோவப்பட்டு Vishnu வுடைய மார்பை எட்டி உதைக்கிறாரு. ஆனால் Vishnu அந்த கோபத்தையும் காட்டாமல் அமைதியாக இருக்கார். ஆனால் Vishnu வுடைய மார்பில் குடியிருக்கிற மகாலட்சுமி கோவம் வந்துச்சு. அவங்க அந்த வைகுண்டத்தை விட்டு வெளியே வந்து பூமிக்கு பத்மாவதியாக வந்து அவதாரம் எடுத்து அங்கே தங்கிடுறாங்க. Vishnu அவளை பின்தொடர்ந்து பின்னாடி வந்து பத்மாவதியை மணம் முடிக்கிறாரு. மணம் முடிச்சதுக்கப்புறம் பத்மாவதிக்கு பழைய ஞாபகம்லாம் வந்துச்சு. திருப்பியும் Vishnu கிட்ட கோவப்படுறாங்க. ஸோ இந்த டைமில் மகாலட்சுமியோடைய கோபத்தை தணிக்க Vishnu வந்துட்டு நிலத்தடி நீ அறையில் போய் அது பாதாள ஸ்ரீனிவாசனாக வாழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ இந்த நேரம் பார்த்து பிருகு முனிவருக்கு அவருக்கு அவர் செஞ்ச தப்புன்னு தெரிஞ்சது. அவர் வந்துட்டு ம Vishnu கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. அதே மாதிரி அவர் வந்து அந்த மகாலட்சுமி தன்னுடைய அடுத்த பிறவியில் அவருடைய மகள் கோமலவல்லியாக ப பிறக்கணும்னு கேட்டுக்கிறார். அவர் கேட்ட மாதிரியே பார்த்தீங்கன்னா அடுத்த ஜென்மத்தில் பார்த்தீங்கன்னா பிருகு முனிவர் ஹேமரிஷி முனிவராக பிறக்கிறாரு. மகாலட்சுமி அவருடைய மகளாக கோமலவல்லி அப்படின்ற பேரில் பிறக்கிறாங்க. ஸோ இந்த ஜென்மத்தில் Vishnu வந்துட்டு மகாலட்சுமியை சமாதானப்படுத்தி அவரை திருமணம் செஞ்சுக்கிட்டதா ஒரு ஸ்தல வரலாறு இங்கே இருக்குது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சோழர்களால் கட்டப்பட்ட கோவில். ஸோ இந்த கோவிலோட அமைப்பு பார்த்தீங்கன்னா அதோட நடுப்பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு தேர் மாதிரி இருக்கும். ஸோ இந்த தேரை வந்து குதிரைகள் யானைகள்லாம் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அந்த சக்கரங்கள்லாம் கல்லினால் ஆன சக்கரம் நீங்கள் பார்க்கலாங்க. அதே மாதிரி இந்த கோவிலோட கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டிய சாஸ்திரத்தில் இருக்கிற அந்த நூற்றி எட்டு கரண வகைகள் பார்த்தீங்கன்னா அது அப்படியே சிற்பமாக வடித்து வச்சுருப்பாங்க. ஸோ இந்த Kumbakonam எபிசோடில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மூணு கோயிலை பற்றி சொல்லியிருக்கேன். அடுத்த எபிசோடில் Kumbakonam த்தில் இருக்கிற பாக்கி நான் போன கோவிலை உங்களுக்கு நான் சொல்கிறேன்.